டீ யால் வேலை போச்சா? டீ குடிப்பதால் வேலை போச்சா? ஆமா, நிறைய பக்கம் டீ குடிக்கிறனால வேலை போச்சுங்கிறாங்க நிறைய பேர். பேக்கரியில் போய் உட்காந்துட்டு ஒரு வேலைக்கு கூப்பிட்டா வர அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கள் சேர்ந்து டீயை குடிச்சிட்டு அந்த நாளை போக்கிறது. அது மட்டுமா, வெளியே ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது சோம்பேறித்தனமாக்குதுன்னு டீயை போய் குடிக்கிறது, அதனால டைம் ஆகுது, அதனால கமிட்மெண்ட்டை போய் அட்டன் பண்ண முடியாதது நிறைய விஷயம் இருக்குது டீ குடிக்கிறதுனால. மாட்டாத காட்டில் மாட்டிட்டு என்ன பண்ணுறது? எதுவுமே இல்லை, டீ கடையே இல்லாத போது போகிறதுக்கு போய் நின்று என்ன பண்ணுறாங்க? என்ன பண்ணுறது? கொஞ்சம் செல்ஃப் கண்ட்ரோலாக இருக்கும். டீ குடிக்கலே செல்ஃப் கண்ட்ரோல் வேணும். ஒரு சிலர் தூங்கி எழுந்திரிச்சா டீ குடிச்சே தான் தீரணும், இல்லைன்னா தலைவலிக்கு, இல்லைன்னா வேலை எந்த வேலையும் செய்ய முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அப்படியே டீக்கு அடிக்ட் ஆயிரும். டீக்கும் அடிட்டு, வேலைக்கு போனால் டீக்கு அடிட்டு, எப்போ டீயை குடிக்கலாம், வேலை முடிச்சு எப்போ டீயை குடிக்கலான்ட்டே தான் இருக்கிறது. உடலை வந்து நீங்கள் அப்படி வந்து அடிக்ட் பண்ணி வச்சுக்கிறீங்க ஒவ்வொருவரும். இதில் 100ல் 95% டீயை குடிக்கிறீங்க தான் அதிகம். அது இந்த சைடு நிறையா எல்லா பக்கமே குடிக்கிறாங்க. நல்லதா கெட்டதா, உடம்புக்கு நல்லதா கெட்டதான்னா உங்களுக்கு மனசுக்கு உங்களோட கமிட்மெண்ட்டவே சரியாக நீங்கள் பண்ண முடியறதில்ல. உடம்புக்கு நல்லது கெட்டதெல்லாம் விடுங்க. எத்தனையோ பேர் வேலைக்கு போகாமல் அந்த டீயே உங்களை அந்த பொழப்பவே கெடுத்துருது. கரெக்டாக இல்லைங்களா நான் சொல்கிறது?